அதே நேரத்தில் காசாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக வெளியேற்றப்பட்ட கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பாலஸ்தீனர்கள் அடங்கிய ஒரு விமானம் எந்த ஒரு முன்னறிவிப்புகளும் இல்லாமல் தென்னாப்பிரிக்காவில் வந்து இறங்கியிருக்கிறது. எனவே நாங்கள் அவர்களை எப்படி முன்னறிவிப்பு இல்லாமல் எடுக்கிறது என்று சொல்லி தென்னாப்பிரிக்கா ஆரம்பத்தில் மறுப்பு தெரிவித்தாலும் உடனடியாக தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபர் சிரில் ரமபோசா அவர்களுடைய உத்தரவின் பேரில் பாலஸ்தீன அப்பாவிகள் தென்னாப்பிரிக்காவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய ரமோன் விமான நிலையத்திலிருந்து தான் இந்த விமானம் புறப்பட்டிருக்கிறது. தென்னாப்பிரிக்காவில் தரையிறங்கி இருக்கிறது. முன்னறிவித்தல் கொடுக்கப்படவில்லை. பாலஸ்தீன மக்கள் வருகிறார்கள் என்கிற தகவல்கள் கொடுக்கப்படவில்லை என்கிற அடிப்படையில் முன்னறிவிப்பு இல்லாமல் வந்ததுனால ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம் என்று சொல்லப்பட்டாலும் உள்ளே இருக்கிறது பாலஸ்தீன அப்பாவிகள் என்று தெரிய வந்ததோட சிரில் ரமபோசா அவர்கள் உடனடியாக அந்த மக்களை நாங்கள் எங்கள் நாட்டுக்கு வரவேற்கிறோம் என்று சொல்லி தாங்கள் உள்ளே எடுத்திருக்கிறோம் என்று செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். ஏன்னா பாலஸ்தீனத்தோட ரொம்ப நெருக்கம் பாராட்டக்கூடிய நெல்சன் மண்டேலாவால் உருவாக்கப்பட்ட தென்னாப்பிரிக்க மக்கள் அவர்கள். அந்த மக்களுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஒரு நெருங்கிய